கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பித்தார். வெள்ளிக்கிழமை மரித்தார், இன்றைக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு எழும்பி இருக்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லண்டனில் இரண்டு வக்கீல்கள் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவை அந்த மாதிரி உயிர்த்தெழவில்லை, இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்கிறதுக்காக அவர்கள் ஒரு புத்தகம் எழுத ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று எழுத ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆவியானவர் அவர்களை சும்மா விடவில்லை. எழுத ஆரம்பித்தவர்கள் முடிக்கும்போது இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து அவர் அவர் உயிரோடு எழுந்தார் என்று எழுதி முடித்தார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் ஆவியானவர் உங்களை உயிர்ப்பிப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் அந்த லூக்கா எழுதுகிற சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். நாயின் ஊர் விதவை என்கின்ற ஒரு மகள், அந்த அவளுக்கு அவர்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான், ஆண் பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, ஒரு வாலிபன் இருந்தான். அவனும் மரித்து விட்டான். அவனை அடக்கம் பண்ணுவதற்காக அவர்களும் அந்த தாயும் அந்த கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும் அவர்கள் எல்லாரும் கல்லறை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். போகும் பொழுது இயேசு அங்கே வருகிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் கைவிடுகிற நேரத்தில், இந்த உலகமே உங்களை கைவிடுகிற நேரத்தில், எல்லாம் மரித்து போகிற நேரத்தில் இயேசு உங்களை கைப்பிடிப்பார். இயேசு உங்களை கைப்பிடிப்பார். பரலோகம் உங்களை கைப்பிடிக்கும். உங்களை ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்து உயிர்ப்பிப்பார். இன்றைக்கு அவர் கிட்டக்க வந்தார், பாடையை தொட்டார். அந்த வாலிபன் எழும்பி உட்கார்ந்தான். அவனை உடனே தன் தாயிடத்தில் கொடுத்தார்கள். இந்த காலவேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் மரித்து போன எல்லா சம்பவங்களையும் ஆண்டவர் உயிர்ப்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்மித் விக்கிள்ஸ்வெத் அவர்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே பதினான்கு பேர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அவருடைய மகள், அவருடைய மனைவி ஒரு சமயம் ஊழியத்துக்கு போயிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அவர்கள் வெளியில் ஊழியத்து ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது அவர்கள் மரித்த நிலைமையிலே வருகிறார்கள். அவர்களை அவர்களை அந்த அந்த சரீரத்தை கொண்டு வந்து அவர்களுடைய ரூமில் கொண்டு வந்து போட்டாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த ஸ்மித் விக்கிள்ஸ் மனைவி மரித்து விட்டார்கள் என்பதை அறிந்து உடனே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய் கதவை தாழ்பால் போட்டுக்கிட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். மரணமே உன் கூர் எங்கே என்று சொல்லி மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை கடிந்து கொள்ளுகிறார். அப்பொழுது அந்த மேரி ஜோன், ஸ்மித் விக்கிள்ஸுடைய மனைவி மேரி ஜோன், அவருடைய உயிர் மறுபடியும் அவர்களுக்குள் வந்தது. அப்பொழுது அவர்கள் எழுந்திருச்சு உட்காந்து ஸ்மித்தை கேட்குறாங்க, ஸ்மித் ஏன் என்னை தொல்லை தொல்லை பண்ணுகிறீங்க? நான் நான் வந்து என்னுடைய ஆண்டவரிடத்திலே நான் போய்விட்டேனே, என்னை ஏன் மறுபடியும் நீங்கள் ஜெபித்து இங்கே கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னாங்க. இல்லைப்பா, நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நான் ஆண்டவருக்கு போ வேணும், அவர் தான் என்னை அழைத்து கொண்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உடனே அவர் என்ன செஞ்சார்? பரிசுத்த ஆவியில் நிரம்பியிருந்தார். எப்பொழுதுமே எப்பொழுதுமே பரிசுத்த ஆவியில் நிரம்பியிருக்கிற மனுஷன் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், ஆண்டவருடைய சத்து, ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக அவர் ஒரு நாளும் செயல்படவில்லை. அப்படி என்றால் நீங்கள் போ மகளே அப்படின்னு சொல்லி உடனே ஜெபம் பண்ணி அனுப்பிவிட்டார்கள். உடனே தன்னுடைய மடியிலே அப்படியே தலை சாய்ந்து விட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாவுக்கு ஏதுவான எல்லா சரீரங்களையும் உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தில், உங்களுடைய குடும்பத்தில், பிஸ்னஸ், உங்களுடைய ஊழியத்தில், எல்லா காரியங்களிலும் எதெல்லாம் மரித்து போயிருக்கிறதோ அதை உயிரோடு எழுப்புவார். விசுவாசிக்கிறீங்களா? உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம், ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்திலும் உயிரோடு எழுந்தவருடைய வல்லமை ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உயிரோடு எழுந்தவருடைய வல்லமை, பிரசன்ன மகிமை நிறைவாக கொண்டுமா ஜெபிக்கிறோம். இவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாற வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவருடைய மரித்த நிலைமையில் இருக்கிற காரியங்களெல்லாம் கர்த்தர் உயிர்ப்பித்து அவர்களை ஆசீர்வதித்து கர்த்தர் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். மரித்த சரீரம், மரித்த கர்ப்பம் எல்லாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளும் ஆவியானவர் இந்த குடும்பத்தில் அசைவாடி வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.